நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும்,
நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும், துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும், நீ துன்பத்தின் நடுவிலே நடந்து கொண்டிருக்கிறாய், வேதனை நடுவில் நடந்து கொண்டிருக்கிறாய், பலவிதமான துன்பத்தின் பாதை, மன அழுத்தம், குழப்பம், என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படி வாழத்துனே செய்ய தெரியல, செத்துடலாமான்னு இருக்குது, எப்படி புலம்புவாங்க சிலலாம்.
நீர் என்னை உயிர்ப்பிப்பீர்.
நடந்தாலும்
நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர்.
நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். நான் எவ்வளோ துன்பத்தில் போனாலும், எவ்வளோ மன அழுத்தத்தில் நான் நடந்து கொண்டிருந்தாலும், என் வாழ்க்கை முழுக்கும் வேதனையும் துன்பமாக இருந்தாலும், மன அழுத்தமாக இருந்தாலும், சஞ்சலமும் போராட்டமாக இருந்தாலும், எப்படியா இருந்தாலும் நான் மாண்டு போவதில்லை. என்னை வாழ வைக்கிறவர் இயேசு. நான் நடக்கிற பாதை, நான் துன்பத்தின் வழியில நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிக்கிற வல்லவர், என்னை பாதுகாக்க வல்லவர், என்னை மீட்டெடுக்க வல்லவர், எனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பீர், என் துக்கங்கள் மாறும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்தபடியாய் தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 1 தெசலோனிக்கேயர் 2 தெசலோனிக்கேயர் 1:4 சீக்கிரம் வாசிங்க. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. 2 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அடுத்தது யோவான் 6:20 இன்னொருத்தர் எடுத்து வச்சு. 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சோத்திரம். 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஃபோனில் கூட எடுக்க மாட்டேன். 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
நீங்கள் சகிக்கிற
நீங்கள் சகிச்சிட்டு இருக்கோம், என்ன பண்றது, வேற வழியே தெரியல, துன்பமா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, மன அழுத்தமா இருக்கு, ஒரே குடும்பத்துல ஒரே பிரச்சனை, குழப்பம், எப்படி வாழறதுன்னு தெரியல, சில பிரச்சனையை வேற வழியே இல்லை, சகிச்சுக்கிறது. நீங்கள் சகிக்கிற
சகல துன்பங்களிலும்,
நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்கள் ஒன்றா இருந்தா பரவாயில்ல, ஏகப்பட்ட பிரச்சனை.
உபத்திரவங்களிலும் சோதனைகளிலும் விசுவாசத்தில்
சில சொல்லுவான், எப்பா என்னால் தாங்க முடியலப்பா, என்ன பிரச்சனையே, உன் பிரச்சனையாக கூட என் பிரச்சனை பெருசாக இருக்குது, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, உனக்கு ஒரு பிரச்சனை தான், எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட போராட்டம், ஏகப்பட்ட குழப்பம், ஏகப்பட்ட பிரச்சனையோடு வாழ்ந்துருக்கிறேன். ஒன்று போனால் ஒன்று வருது, ஒன்று போனால் ஒன்று வருது, வாசிங்க.
நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும்
நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்கள், ஒரு துன்பம் இல்ல, சகல துன்பம்.
உபத்திரவங்களிலும் பொறுமையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறதின் நிமித்தம் உங்களை குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம்.
ம் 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 மேன்மை பாராட்டுகிறது. மறுபடியும் வாசிங்க வசந்த.
நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையையும்.
நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமை. பாருங்க, சகல துன்பங்களிலும் உபத்திரவம், அதுல பொறுமை, பொறுமையா இருக்கிறோம், பொறுமையா இருக்கணும். இயேசுப்பட்ட துன்பங்களை நினைச்சு அவர் பல பல பாடுகள் பட்டார். தொல்லை கஷ்டங்கள் நேர்ந்தாலும், அப்போ தொல்லை கஷ்டங்கள், அந்த பாட்டு எப்படி?
தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும்.
உந்தாலும் தொல்லை கஷ்டங்கள் நேர்ந்தால் துன்பம் துக்கம் வருமா? துன்பம் துக்கம் தொல்லை கஷ்டங்கள் நேர்ந்தாலும் காக்கும் நல்ல தேவன் உண்டேனக்கு, காத்திடுவா என்னையும். காத்திடுவா, அவர் காக்க வல்லவர். அந்த பாயிண்ட் பாத்தீங்க. பொறுமையும்
பொறுமையையும் விசுவாசத்தையும்
பொறுமையும் பொறுமையும் விசுவாசத்தையும்
காண்பிக்கிறதின் நிமித்தம்
போதும். இங்க தான் ஒரு கிறிஸ்துவன் இவ்வளோ துன்பம், தொல்லை, பிரச்சனை, போராட்டம், கஷ்டம், மன அழுத்தம், ஐயோ குடும்ப பிரச்சனை, எல்லாம் சகல துன்பங்கள், துன்பம்னா துன்பம், தாங்க முடியாத துன்பம், போராட்டத்தின்மே போராட்டம், யோபு சொல்றது போல அதை சகிக்க, அதை பொறுமையும் சகிக்கிறது. அது என்ன பாயிண்ட் வாசிங்க. துன்பங்களையும் அந்த பாயிண்ட் வாசி. சகல துன்பங்களையும்
நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும்
நீங்கள் சகிக்கிற சகல துன்பம் சகிச்சுக்கணும், பொறுத்துக்கிறோம், பரவாயில்ல, கர்த்தர் விட மாட்டார், கர்த்தர் நடத்துவார். அந்த விசுவாசத்தை தான் பொறுமை, சகிப்புத்தன்மை, எல்லாத்தையும் இயேசுவுக்காக சகிக்க. இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பானதல்ல. இப்படிப்பட்ட பாடுகளை நான் சகித்துக் கொள்கிறேன், பொறுமையோடு ஏற்றுக்கொள்கிறேன், பொறுமையா இருக்கிறேன், அது விசுவாசத்தோடு இருக்கிறேன். விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பானதல்ல. இந்த பாடுகள் துன்பங்கள் எல்லாம் தேவனை அடையிற அந்த நித்திய மகிமை அடையிற மேன்மைக்கு அது ஒப்பானதல்ல. அதனால தான் நம்ம சகிச்சுக்கொள்றோம். தேவன் மகிமை. அடுத்தது யோவான் 6:20 வாசிங்க, நான் முடிக்க போறேன். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 20 வசனம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும். நீ சகல துன்பங்களை சகித்துக் கொண்டிருக்கிறாய்.
பலவிதமான பிரச்சனையோட வாழ்ந்திருக்கிறாய். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். வாசிங்க.
6:2.
6:20. யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
அவர்களை அவர் நோக்கி, நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார்.
ம் ம் நான் தான் பயப்படாதிருங்கள்.
அப்பொழுது அவரை படவில் ஏற்றிக்கொள்ள
ம் இல்லை இல்லை, உங்கள் துக்கம் சந்தோஷமா. யோவான் 6:20. உங்கள் துக்கம்
பயப்படாதிருங்கள் என்றார்.
இல்லை இல்லை, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அந்த வசனத்தை நீங்கள் எடுத்துங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்னு யோவான் ஒரு வசனம் சொல்றாரு. நம்முடைய துக்கங்களை அவர் துக்கத்தோடு விடுறதில்லை. நிச்சயமா என்ன செய்வார்? நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். நீ சகித்து கொண்டிருக்கிறது அவருக்கு தெரியும். நீ போற பாதை அவருக்கு தெரியும். உன் குடும்ப பிரச்சனைகள் அவருக்கு தெரியும். நீ கடினமான பாதையில போய் கொண்டிருக்கிறது தெரியும். நீ வறுமையில கடன் பிரச்சனை இருக்குது ஆண்டவருக்கு தெரியும். நீ போகிற நான் செல்லும் பாதையை நேசர் அறிவாரே, நாசமானுகாமல் காப்பாரே.
நாசமானுகாமல் காப்பே.
நான் செல்லும் பாதையை நேசர் அறிவார், நாசம் அணுகாமல் காப்பார். சங்கீதம் 138:3 வாசிங்க. தைரியப்படுத்துறார் ஆண்டவர். சீக்கிரம் வாசிங்க. சங்கீதம் 138ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். அதுக்கப்புறம் சங்கீதம் 56:9.
நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர்.
ம் ம்
என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர்.
ம் போதுங்க போதுங்க, இதுக்கு மேல என்னங்க வேணும்? மறுபடியும் வாசிங்க.
நான் கூப்பிட்ட நாளிலே
நான் கூப்பிட்ட நாளில் நீ கூப்பிடணும் ஆண்டவரை. நீ துக்கமா இருக்கும்போது, மன அழுத்தத்தோடு இருக்கும்போது, பிரச்சனையோடு இருக்கும்போது, என்ன பண்றதுன்னு தெரியாம சஞ்சலத்தோட வேதனையோட கடினமான பாதையை நீ கடந்து போகும்போது நீ யாரை கூப்பிடணும்? இஸ்ரவேல் ஜனங்கள் ஆளோட்டிகளால ஒடுக்கப்படும் போது அவருடைய சத்தம் அவருடைய சன்னிதானத்தில் எட்டினது, கூப்பிட்டார்கள். நீ ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் நிலைமை எப்படி இருக்குது, என் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனையாகுது, பிள்ளைகளோட இவ்வளோ பிரச்சனையாகுது, என் குடும்பத்தில் நிறைய வறுமையாக இருக்குது, நல்ல வேலை இல்லை, நிறைய இழப்புகளை சந்திக்கிறேன், எனக்கு துக்கமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது தெரியல ஆண்டவரே. நீ முழங்கால் படியிட்டு நீ கூப்பிட வேணும். அவர் மறு உத்தரவு அருள்வார். உன் கூப்பிடுதலுக்கு பதில் இருக்கு, உன் ஜபத்துக்கு பதில் இருக்குது. நீ துக்கத்தோடு உன்னை அழிச்சிட மாட்டாரு. துக்கத்தோடு நீ அமிழ்ந்து போக மாட்டாய். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யோவான் சொன்னது போல உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் துக்க நாட்களுக்கு ஒரு முடிவு வரும். உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். உன் குடும்ப பிரச்சனைக்கு ஒரு முடிவை தேவன் தருவார். நீ சஞ்சலத்தோட வேதனையோட வாழ்ந்து கொண்டு மன அழுத்தத்தோடு கூட இருப்பதை நீ கடந்து போகிற பாதை ஆண்டவருக்கு தெரியும். அந்த வாசிங்க.
வசனத்தை.
நான் கூப்பிட்ட நாளிலே
நான் கூப்பிட்ட நாளிலே கூப்பிடு, அந்த நாளிலே
எனக்கு மறு உத்தரவு அருளினீர்.
எனக்கு மறு உத்தரவு அருளினீர். மறு உத்தரவு இருக்கு. உன்னை வேதனையை படுத்தி கஷ்டப்படுத்தி பார்க்கிற தேவன் ஆண்டவராகிய இயேசு அல்ல. உன் குடும்பத்தை கஷ்டப்படுத்துகிறவர் அல்ல. உன் கஷ்டத்திலிருந்து, உன் பிரச்சனையிலிருந்து, உன் மன அழுத்தத்திலிருந்து, உன் துக்கத்திலிருந்து உன்னை விடுதலை ஆக்கிறவர். மறு உத்தரவு ஆண்டவர் தருவார். ஒரு மாற்றத்தை தருவார். ஒரு மாறுதல் உண்டாகும். ஆரோனுடைய கோல் துளிர்த்தது போல ஒரு துளிர் உண்டாகும். உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்த தேவன் உன்னை உயிர்ப்பிப்பார். உன் குடும்பத்தில் ஒரு துளிர்வு உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், வெளிச்சம் உண்டாகும். இயேசுவே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருக்கிறார். உன்னை அவர் விட்டுவிட மாட்டார். உன்னை விட்டு விடவே மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிட்ட மாட்டார், உன் துக்கத்தை மாற்றுவார். தைரியம் வாசிங்க.
நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர்.
மறு உத்தரவு அருளி என் ஆத்துமாவிலே பலன் தந்து.
என் ஆத்துமாவிலே பலன் தந்து,
உனக்கு பலன் இல்லை. இப்போ நமக்கு வந்து இப்படிப்பட்ட பிரச்சனை வரும்போது நம்ம மனசு உடஞ்சிரும், கவலை அதிகமாயிடும், வேதனை அதிகமாயிடும். என்ன பண்ணுறது அப்படியே கண்ணீர் நம்மளை அறியாமலே நமக்கு கண்ணீர் வரும். ஆனால் ஆண்டவர் நீ பலவீனப்பட்டு போயும், உன் குடும்பத்தில் இப்படி இருக்கே, என் நிலைமை இப்படி இருக்கேன்னு நீ பலவீனப்படும் பொழுது உனக்கு பலன் தந்துவார். பலவீன நாட்களிலே பலன் தந்து தாங்குவார். என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவது இல்லை, உறங்குவதும் இல்லை. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. பலவீன நாட்களிலே பலன் தந்து தாங்குவார். பலவீன நாட்களிலே பலன் தந்து தாங்குவார். ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும், ஆபத்து காலத்தில் அரணான கோட்டை. என்னை உண்டாக்கி தேவாதி தேவன் தூங்குவதில்லை. அவர் தூங்கத்தில் உறங்குவதில்லை. உனக்கு பலன் தருவார். என்ன செய்வார்? பலன் தந்து தாங்குவார். ஆச்சுங்க, பலன் தந்து
என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர்.
என் ஆத்துமாவிலே பலன் தந்து, என்னை ஆத்துமாவிலே பலன் தந்து தைரியப்படுத்துறார். நான் இருக்கிறேன். எப்படி தைரியம் என்ன? உனக்கு என்ன பிரச்சனை? நீ துக்கத்தோட இருக்கிற எனக்கு தெரியுது, நீ மன அழுத்தத்தோட இருக்கிற, கவலையோடு இருக்கிற, கலங்கி கொண்டு இருக்க, கலங்கிட்டு இருக்க, குழப்பத்தோட இருக்கிற, குடும்ப பிரச்சனையோட இருக்கிற, வேலை இல்லாத பிரச்சனையோடு இருக்கிற, சமுதாயத்தில் பல பிரச்சனையோட இருக்கிற, சஞ்சலத்தோடு இருக்கிற, மன அழுத்தத்தோடு இருக்கிற, தைரியப்படுத்து. நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், உன் தேவையை நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன், நான் இருக்கும். ஒரு நபர் வந்து என்னம்மா குடும்ப பிரச்சனையா, நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கிறேன் பார்த்துக்கிறேன், அதை பற்றி ஏன் கவலைப்படுறேன்னு சொல்லும்போது எவ்வளோ ஒரு நம்பிக்கை வரும். அந்த வார்த்தை அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆண்டவர் சொல்கிறார், நான் இருக்கிறேன், தைரியப்படுத்துகிறார். நீ தைரியமா இரு, நீ தைரியமா வாழு, நீ தைரியப்படுத்துறாரு. உன்னை தைரியப்படுத்தக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான். உன் பிரச்சனையில, உன் கஷ்டத்துல, உன் மன அழுத்தத்துல நீ வாழ்வா சாவான்னு போராடி கொண்டிருக்கும் போது எந்த ஒரு மனிதனும் வந்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்ல முடியாது. நான் இருக்க, நான் பார்த்துக்கிறேன்னு. ஆண்டவர் சொல்றார், தைரியப்படுத்துற, நான் இருக்கேன், உன் துக்கத்தை நான் மாற்றுவேன், உன் துக்கம் சந்தோஷமா மாறும், உன் துக்க நாட்களுக்கு முடியும், உன் துக்க நாட்கள் முடியும், உன் துக்க நாட்களை சந்தோஷமான நாட்களாய் மாற்றுவேன், உன்னை இளைப்பாற பண்ணுவேன், உனக்கு நிம்மதியை தருவேன், சந்தோஷத்தை தருவேன். நான் கொடுக்கிற சமாதானத்தை இந்த உலகம் எடுக்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. உலகம் கொடுக்காத சந்தோஷ சமாதானத்தை நான் தருவேன், நான் இருக்கேன். இந்த ஒரு வார்த்தை போதுங்க, இதுக்கு மேல என்ன வேணும் நமக்கு? வாசிங்க சங்கீதம் 56:9 தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், அவர் நான் இருக்கிறேன், தைரியப்படுத்துறார். தைரியப்படுத்துறது மாத்திரம் சங்கீதம் 56ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிங்க.
நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள்.
ம் ம் ம்
தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன்.
அல்லேலூயா. நீ ஆண்டவரை கூப்பிட்டால் அவர் தைரியப்படுத்துவது மாத்திரமல்ல, கடைசி வரைக்கும் உன் பக்கத்திலேயே இருப்பாரு, உன் குடும்பத்தோட இருப்பாரு, உன் பிள்ளைகளோட இருப்பாரு, உன் கூடவே இருப்பாரு. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரு ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. நீங்க என் பட்சத்தில் இருங்க ஆண்டவரே, என் பக்கத்தில் இருங்க ஆண்டவரே, என் குடும்பத்தோட இருங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளோட இருங்க ஆண்டவரே. நான் ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன் ஐயா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, நான் எப்படி வாழறதுனே எனக்கு தெரியல, எனக்கு வழியே தெரியல, எனக்கு வழியை காட்டுங்க ஐயா, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க. இந்த எல்லாத்துக்கும் ஒரு விமர்சனம் தாங்க. என்னை நான் இருள் அடைஞ்சு இருக்கிறேன், நான் இருளில் இருக்கிறேன், அந்தகாரம் என்னை சூழ்ந்திருக்கு, என்னை அந்தகாரம் சூழ்ந்திருக்கு, நான் அடிமைப்பட்டிருக்கிறேன், கொடுமையான சூழ்நிலையா இருக்கு, நிம்மதியே இல்லை, குழப்பமா இருக்கு, வாழவே தெரியல, என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனால் ஆண்டவர் நித்திய வெளிச்சமா இருக்கிறார். நீங்க என் பட்சத்தில் இருங்க ஐயா, என் பக்கத்தில் இருந்தால் போதும், நீங்கள் மட்டும் என் பக்கத்தில் இருந்தால் போதும், வேறு எதுவுமே வேணாம். ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். உன் பட்சத்தில் இருக்கிறார், தைரியப்படுத்துகிறார், உன் கூட இருக்கிறார், அவர் நித்திய வெளிச்சமா இருக்கிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் துக்கத்துக்கெல்லாம் ஒரு முடிவு. நீ எதை குறித்த துக்கப்படாத. நீ இழந்தவர்களை திரும்ப நான் உனக்கு அளிப்பேன். நீ எல்லாவற்றையும் எதை நீ இழந்து நீ துக்கத்தோடு இருக்கிறாயோ, நீ நஷ்டத்தோடு இருக்கிறாயோ, பிரச்சனையோடு இருக்கிறாயோ, நீ இழந்த வேலையை உனக்கு தருவார். நீ இழந்த வேலையை உனக்கு திரும்ப தருவார். நீ காத்திரு. தாமதித்தாலும் காத்திரு. அவர் சீக்கிரமாய் தருவார். நிச்சயமாய் அது கிடைக்கும். அவர் சமாதானத்தோடு உன்னை நடத்துவார். அந்த துக்கத்தோடு நீ மாண்டு போவதில்லை. உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றக்கூடிய இயேசு உன்னோடு இருக்கிறார், உன் பட்சத்தில் இருக்கிறார். தாவீது சொல்றான், நீ என் பட்சத்தில் இருக்கிறீர், உன் பக்கத்திலே இருக்கிறார். உன்னை கரம் பிடித்து நடத்துகிற இயேசு உன் குடும்பத்தை கரம் பிடித்து நடத்துவார், உன் பிள்ளைகளை நடத்துவார், உன் குடும்பத்தை நடத்துவார். இந்த சமுதாயத்தில் நீ துக்கமெல்லாம் மாறும், உன் குடும்ப வாழ்க்கை துக்கம் மாறும், உன் துக்கம் சந்தோஷமாய் மாற்றுவார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரை சோத்திரம் பண்ணுவோம்.
சோத்ர சோத்ர சோத்ர.
சோத்ராம், சோத்ராம், சோத்ராம்.